வணக்க மக்களே, வெப்பமண்டல பகுதியைச் சேர்ந்த நாம் சூரிய ஒளியின் முக்கியத்துவத்தை உணர்ந்திருப்போமோ இல்லையோ, ஆனால் வடக்கு நார்வேயைச் சேர்ந்த சிறு நகரமான இர்ஜுகானை சேர்ந்த மக்கள் பகல் இரவுன்னு எதுவுமே வித்தியாசம் தெரியாமல் இந்த நிலவியல் அமைப்பால் இருபத்தி நாலு மணி நேரமும் இருளில் சூழ்ந்திருந்தாங்க. ர்ஜுகான் நகர மக்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கடுமையான இருளை போக்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதன் பலனா செயற்கை சூரிய ஒளியை எப்படி அந்த நகரத்துக்கு கொண்டு வந்தாங்க, இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Witness History, நான் அருணா. சூரியனே வராத இந்த நகரத்துக்கு மக்கள் ஏன் வந்தாங்கன்றதை முதல்ல பார்த்துடலாம். காற்றிலிருந்து நைட்ரஜனை பிரித்தெடுக்கும் செயற்கை உரமான யூரியாவை உற்பத்தி செய்வதற்கான தொழில்நுட்பத்தை நார்வே விஞ்ஞானி கிறிஸ்டியான் பிரிக்லோன் உருவாக்குனாரு. இந்த செய்முறை ஃப்ரிக்லாண்ட் ஐட்டுன்னு அழைக்கப்படுது. இந்த செய்முறையை செயல்படுத்த தொழிலதிபர் சாம் ஐட் முன் வர்றாரு. இந்த செய்முறையை செயல்படுத்த காற்றிலிருந்து நைட்ரஜனை பிரித்தெடுக்க அதிகப்படியான மின்சாரம் தேவையாக இருந்துச்சு. அதனால் சாம் ஐட் நார்வேயின் வடக்கு பக்கத்தில் இருக்க இந்த பள்ளத்தாக்கை அவர் வாங்குறாரு. பள்ளத்தாக்கில் ஆறுகளும் பல நீர்வீழ்ச்சிகளும் இருந்ததுனால தன்னோட தொழிற்சாலை அமைக்க சரியான இடம்னு தேர்ந்தெடுத்து வாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு டிசம்பர் ரெண்டாம் தேதி சாமைட் இந்த நிலப்பகுதியை வாங்குறாரு. சாமைட் குழுவினருக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுல பெரும் பிரச்சனையாக இருந்தது தொழிலாளர்கள். இவங்க வாங்கியிருக்கிற இந்த நிலப்பகு இந்த பள்ளத்தாக்கு பகுதிக்கும் மக்கள் வாழ்கிற பகுதிக்கும் வெகு தொலைவில் இருந்துச்சு. நாட்கணக்கில் பயணித்து இந்த இடத்துக்கு வர வேண்டியதாக இருந்தது. அப்போ ஜாமைட் அங்கே ஒரு நகரத்தை உருவாக்க முடிவு பண்ணுறாரு. அதன்படி ரெண்டு பெரிய ந மலைகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு பள்ளத்தாக்கில் தொழிலாளர்களுக்கான நகரத்தை நிர்மாணிக்கிறாங்க. அந்த நகரத்துக்கு இர்ஜுகான்னு பெயர் வைக்கிறாங்க. நார்ஸ்க் ஹைட்ரோ ஆலையை நிறுவுறதுக்கு அடிப்படை தேவையாக இருக்கிற நீர்மின் நிலையத்தை முதல்ல அமைக்கணும். அதுக்காக ஸ்வெல்வக் போர்ஸ் என்ற நீர்வீழ்ச்சியிலேருந்து நிலையம் கட்டுறாங்க. அங்கிருந்து ஒரு செயற்கையான நீர்வீழ்ச்சி உருவாக்கப்பட்டு அந்த சக்தியை பயன்படுத்தி நார்ஸ்க் ஹைட்ரோ ஆலையை ர்ஜுகான் நகரத்தில் நிறுவுறாங்க. இந்த இரண்டு ஆலைகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு திறக்கப்பட்டுச்சு. ஆனால் விரைவிலேயே ஒரு வித்தியாசமான பிரச்சனை தலை தூக்குச்சு. நார்வே ஆர்டிக் சர்க்கிளில் இருக்கும் நாடு. அச்சரேகை அறுபத்தி ஆறு டிகிரிக்கு வடக்கு பக்கம் சாஞ்சிருக்கும். வடக்கு இருக்கும் பகுதி ஆர்டிக் சர்க்கிளாக இருக்கும். இங்கே வெயில் காலத்தில் சூரியன் மாத கணக்கில் மறையாது. குளிர்காலத்தில் அடிவானத்திலேயே சூரியன் உதிச்சு உச்சிக்கு வராமல் பக்கவாட்டில் நகர்ந்து போய் மறைஞ்சிரும். பக்கவாட்டில் நகர்ந்து மறைஞ்சு போகிறதுக்கு காரணம் பூமி சாய்வாக சுழல்வது தான் காரணம்.
யுர்ஜுகான் நகரத்துக்கு சூரிய ஒளி நேரடியாக விழறதை தடுத்து நிறுத்தி இருள் சூழ்ந்த பகுதியாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அதனோட நிலவியல் அமைப்பும் ஒரு காரணமாக இருந்துச்சு. குறிப்பாக செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கான மாதங்களில் துளி வெளிச்சம் வெளிச்சம் கூட இல்லாத காலங்களாக இருந்துச்சு. பகல் எது இரவு எதுன்னே தெரியாத காலங்களாக இருந்துச்சு. சூரிய ஒளியே பார்க்காம தொழிலாளர்கள் இருந்தாங்க. இதனால தொழிலாளர்கள் மனச்சோர்வு, மன அழுத்தம், அதீத சோம்பல், முக்கியமாக விட்டமின் டி குறைபாடுன்னு பல நோய்களுக்கு ஆளானாங்க. இந்த குளிர்கால நோய்களை சீசனல் அஃபெக்டிவ் டிஸார்டர்னு தீவிரமான மனம் சார்ந்த நோயாக வகைப்படுத்தினாங்க. இருளை போக்குவதற்கு தற்காலிகமான வழிமுறைகள் பலவற்றையும் மேற்கொண்டாங்க. ஆனால் எதுலேயும் நிரந்தர தீர்வு கிடைக்கவே இல்லை. அந்த சமயத்தில் புத்தக காப்பாளர் பணியில் இருந்த ஆஸ்கர் கிட்டில்ஸ்ன்றவர் இந்த பள்ளத்தாக்கின் வடக்கு மலை உச்சியில் கண்ணாடிகளை நிறுவி ஒளியை நகரத்துக்கு அனுப்பும் யோசனையை முன் வச்சார். ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த யோசனையை நகைப்புக்குரிய யோசனையாக கருதி எல்லாரும் அதை புறந்தள்ளிட்டாங்க. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வெளியான செய்தித்தாளில் சாம்செட் இந்த கருத்தை வலியுறுத்துறாரு. ஆனாலும் என்ன காரணத்துக்காகவோ இந்த திட்டம் நிராகரிக்கப்பட்டுச்சு. தொழிற்சாலையின் மேலாளர்கள் தொடர்ந்து தங்கள் ஊழியர்களுக்கு சூரிய ஒளி கிடைக்காதனால அவங்க விட்டமின் டியால் பாதிக்கப்படுறாங்கன்னு நிர்வாகத்துக்கிட்ட தொடர்ந்து முறையிட்டாங்க. அதனால வேற வழியே இல்லாமல் நிர்வாகம் ஒரு கேபிள் காரை தொழிலாளர்களுக்கு வழங்க ஒப்புக்கொண்டாங்க. சூரிய ஒளியை மக்களோட சேர்க்கிறதுக்கு பதிலாக மக்கள் சூரிய ஒளியை பார்க்க மலை உச்சிக்கு சென்று வந்தாங்க. இப்படியே ஒரு நூற்றாண்டே கடந்துருச்சு. தன் பெற்றோர்களின் இருப்பிடத்துக்கு பக்கத்திலேயே இருக்கணுன்றதுக்காக ஓவியர் மார்டின் ஆகஸ்ட் இறுதியில் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ர்ஜுகான் நகரத்துக்கு வர்றாரு. தன்னோட ஓவியம் வரைகிறதுக்கு சிறந்த இடமாகவும் இருக்குது. தன்னோட ரெண்டு வயது குழந்தையோட வந்து ர்ஜுகான் நகரத்தில் மூவாயிரம் பேர் தான் குடியிருக்கிறாங்க. நாளடைவில் மார்டினும் இந்த இருளால் பாதிக்கப்படுறாரு. அவர் இந்த இருளை தீவிரமாக வெறுக்கிறாரு. இந்த வரலாற்றையெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிட்டு சில உறுதியான திட்டங்களோட உள்ளூர் ஆட்சி மன்றத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு திட்டத்தை சமர்ப்பிக்கிறாரு. இந்திய ரூபாய் ஆறு கோடி மதிப்பில் திட்டம் உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்த பள்ளத்தாக்கின் வடக்கு பக்கத்தில் ஒவ்வொரு கண்ணாடியும் பதினேழு சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட மூணு கண்ணாடியை நிறுவினாங்க. இந்த கண்ணாடியோட மொத்த பரப்பு ஐம்பத்தி ஒரு சதுர மீட்டராக இருந்துச்சு. இந்த சுழலும் கண்ணாடி சூரியன் நகர்வதற்கு ஏற்ப தானும் தன் முகத்தை சூரியகாந்தி மாதிரி திருப்பி ஒளியை உள்வாங்கி அதை இன்னொரு கண்ணாடிக்கு பாய்ச்சும். சூரியனின் பாதையை சரியாக கணக்கிட்டு பல மூன்று கண்ணாடிகள் நிறுவப்பட்டுச்சு. இதனால நகர மத்தியில பகல்ல சூரிய வெளிச்சம் பிரகாசமா விழுந்துச்சு. மக்கள் அங்க வந்து நின்று சூரிய ஒளியை வாங்கி வியாதிகளை போக்கிக்கிட்டாங்க. சூரிய ஒளி இல்லாத சமயமும் ஒளி வழங்குவதற்காக ஒரு காற்றாலையும் அங்கே அமைக்கப்பட்டுச்சு. இந்த திட்டத்தின் மூலம் ர்ஜுகன் நகரம் எண்பது சதவீதம் ஒளியை பெற்றுச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செயல்பாட்டுக்கு வந்தது. இந்த திட்டத்தின் மூலம் ர்ஜுகன் நகர மக்கள் செயற்கையான சூரிய ஒளியை பெற்றாங்க. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கழிச்சு ஆஸ்கர் கிரிட்டிஷன் என்ற புத்தக காப்பாளரின் கனவு நிறைவேறி இருக்கு. ஆக மொத்தம் புவியியலின் சிக்கலை இப்படி அறிவியல் பூர்வமாக ர்ஜுகான் மக்கள் வென்றெடுத்தாங்க. உங்களுக்கு என்னோட வரலாறு சம்பந்தமான வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக நிறைகுறைகளை சுட்டி காட்டி கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.